Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடியுடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஆடியில் வரக்கூடிய கடைசி புதன்கிழமை. இது ஒரு சாதாரண புதன்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை. நாளைய இந்த புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து இருக்குது. அந்த பரிகாரம் செய்யறதுனால நம்மளுடைய தலையெழுத்து மாறும். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்யறதுனால தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அது போல ஆடியில் வரக்கூடிய இந்த மாதம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். அதாவது தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்துக்குன்னு பல சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாட்களுமே ஆன்மீகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் ஆடியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக மாதம் என்று சொல்லப்படும். ஆடியில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறதுனால அந்த கிழமைக்குரிய பரிகாரம் செய்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். அதனால தான் ஆடியுடைய கடைசி புதன்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சும பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கடன் தீர ஆடி மாத கடைசி புதன்கிழமை இந்த பரிகாரம் நாளை நாள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்யறதுனால நிச்சயமாக உங்களுடைய கடன் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ள குறைய ஆரம்பிக்கும். சரி, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை தினம் ஆடி மாதத்தில் கடைசி புதன்கிழமை. புதன்கிழமை என்றாலே அது பணப்பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழியே புதன்கிழமையுடைய சிறப்பை விளக்குது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் விநாயகருக்கு உகந்த நாள். காரணம், ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை விநாயகருடைய அருளையோ புதன் பகவானுடைய அருளையோ ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நாளை தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் எதுவாக இருந்தாலும் நிச்சய இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம்.
ஆக்சுவலி புதன் வெறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாள் மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். அதுதான் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்தது. புதன்கிழமை என்றால் அது வருவாய் கொடுக்கக்கூடிய கிழமை, பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாளில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து அந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்தை செய்தால் அடுத்த 11 நாளைக்குள் உங்களுடைய கடன் சுமையெல்லாம் படிப்படியாக குறைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த பரிகாரம் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை வந்து நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோட செய்யுங்க. கடன் தீர புதன்கிழமை பரிகாரம் செய்கிறத இப்போ பார்க்கலாமா? வாங்க. இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு சில பொருட்கள் தேவைப்படும். அதனால் அந்த பொருட்கள் முதல்ல என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொருட்கள் தேவைப்படுறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சு அதை நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வெத்தலை, 7 கட்டி கல்கண்டு, வெத்தலையின் மேலே 7 கட்டி கற்கண்டு வைக்கணும். அதனால் வந்து வெத்தலையும் கட்டி கற்கண்டும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை. அதனால் கட்டி கற்கண்டு, வெத்தலை இதெல்லாமே வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. எடுத்துக்கிட்ட அந்த ஒரு வெத்தலையில் 7 கட்டி கல்கண்டையை வந்து வைக்கணும். 7 கட்டி கல்கண்டும் அந்த வெத்தலை மேலே வைத்து 7 கட்டி கற்கண்டை வைத்து அதை அப்படியே உங்களுடைய தலையை 9 முறை சுற்ற வேண்டும். அதாவது ஒரே வெத்தலையில் 7 கட்டி கற்கண்டு வைத்து அந்த வெத்தலையை நம்ம தலையில் வந்து 9 முறை சுற்ற வேண்டும். புதனே என் கடன் சுமை குறைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கொண்டு இந்த 2 பொருளையுமே வந்து தலையை சுற்றி கொள்ளணும். பின்பு இந்த 2 பொருளையும் உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் ஓரமாக வீதி ஓரத்தில் வந்து வைத்து விட வேண்டும். உங்களால் முடியும் என்றால் முச்சந்தி ரோடு 4 தெருக்கள் சந்திக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி இடத்துல இந்த வெத்தலையோடு இருக்கக்கூடிய கல்கண்டை வைப்பது நல்லது. இந்த 2 பொருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் நடமாடக்கூடிய பகுதியில் வைப்பதால் அடுத்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலி இதனால் எந்த பாதிப்பும் வராது. இதை வந்து எறும்புகள் வந்து சாப்பிட்டு கொள்ளும், அவ்வளவுதான். ஆனால் உங்கள் தலையை சுற்றி இந்த 2 பொருள் வீட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடாது. உடனடியாக வீட்டில் இருந்து வெளியே போட்டு விடணும். அதனால தான் நாளை நாள் ரோட்டு பக்கமாக இந்த பரிகாரம் செய்கிறத வந்து பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா உடனே நாம் அங்கே வைத்தரலாம்ல, அதுக்காக.
இந்த பரிகாரத்தை நாளை நாள் எப்போ செய்யணும்னா மாலை 6 மணிக்கு மேலாக எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இரவு 12 மணிக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்போ 6 மணிலேருந்து 12 மணி வரை நமக்கு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரம் செய்யணும். மற்ற நேரத்தில் இந்த பரிகாரம் வந்து செய்யக்கூடாது. ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறவங்க நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் வீட்டில் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா 11வது நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். வெத்தலையும் கற்கண்டையும் இந்த மாதிரி தலையை சுற்றி போடும்போது உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும் என்பது சொல்லப்படுது. வருமானம் படிப்படியாக உயரும் என்பது சொல்லப்படுது. பரிகாரத்தை செய்யும்போது நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயம் உங்கள் குலதெய்வத்தையும் புதன் பகவானையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அப்போ தான் பரிகாரம் வந்து உங்களுக்கு உடனே பலிக்கும். நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நாளை நாள் செய்யணும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற இந்த பழமொழிக்கேற்ப ஏதாவது புதிய விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நாளை நாள் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கான ஐடியாவை நாளை நாள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அந்த ஐடியாவை செலக்ட் பண்ணி அந்த ஐடியாவை வந்து பின்பற்றுங்க. இந்த மாதிரி உங்களோட மனசுக்கு ஏதாவது நிறைவாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை நாளை நாள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்கும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. அங்கு மணக்க மணக்க இந்த மல்லிப்பூவை வாங்கி கொடுங்க. மணக்க மணக்க இந்த மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷம். அதை கொடுக்கறதுனால ரொம்பவே தலையெழுத்து மாறும். அதனால் மணக்க மணக்க நாளை நாள் மல்லிப்பூவை கொடுங்க. ஒருவேளை அதெல்லாம் எங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வரலாம். ஆனால் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு முழம் அந்த மாதிரி வாங்கி கூட கொடுக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் வீட்டில் வாங்கி கூட மல்லிப்பூவை கட்டி கொடுக்கலாம். மல்லிப்பூ கொடுக்கறது நாளை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ ஆடியுடைய கடைசி புதன்கிழமை நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த சிம்பிள் பரிகாரம் உங்களுடைய லைஃப்பில் பெரிய கடன் சுமையை அகற்றும். நம்பிக்கையின் பேரில் இதை நீங்கள் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது, அவ்வளோதான். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த முக்கியமான பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.